வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ஒன்று. இந்த நாலு ஒன்று ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி போர்டில் ஒன்றாம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்ததுனால ஒன்று நாலு அப்படின்றது மாதிரி கொடுத்துருக்கோம். நாலு ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு செட்டு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கும். ஸ்ட்ராங்காக கொடுத்ததும் பார்த்திங்கன்னா ஒன்று நாலு கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். இன்றைக்கி ஏபியாக இருக்கட்டும், பி ஏசியாக இருக்கட்டும், அப்படியே வந்து வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒன்று நாலு அப்படின்றது ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம். மாற்றி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி ஏபியாக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், ரெண்டு செட்லேயும் வந்து கனெக்ட் ஆகுது. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம வந்து வாய்ஸில் வந்து நாலாம் நம்பர் பார்த்திங்கன்னா, அதாவது வாய்ஸில் பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் சொல்லியிருந்தோம். சிங்கிள் போர்டில் நாலாம் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. இதுவும் பார்த்திங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. ஒன்று நாலு ரெண்டு நம்பருமே உள்ளே வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு மணிக்கு மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு எட்டு மூணு ஒம்பது, எட்டு மூணு ஒம்பதுக்கு பார்த்திங்கன்னா ஒம்பது மூணு அப்படின்றது கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பாக்ஸில் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஒம்பது அஞ்சு மூணு கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு ஒம்பது பிசி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு மெயினாக ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டுலேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் நான் சொல்லியிருந்தேன் ஸ்ட்ராங்காக. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரல, மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு மணி, எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு நாலு. இந்த ஜீரோ எட்டு நாலுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு ரெண்டு நம்பரும் கிடச்சிருக்கு. ரெண்டு நம்பருமே போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகி நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. ரெண்டு செட்டில் ஒரு செட்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு ஜீரோ எட்டு அப்படின்றது நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்ட்ராங்காகவும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு ஜீரோ எட்டு இந்த ரெண்டாம் நம்பருக்கு பதிலாக நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. ஏபி தான் இதுலேயும் கனெக்ட் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு, இந்த ரெண்டாம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. இந்த ரெண்டாம் நம்பர் இங்கே வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். நாலாம் நம்பர் பதிலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்திருந்தால் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாம் நம்பர் தான் ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் தான் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது, வரும் அப்படின்ற மாதிரி வாய்ஸ்லேயும் சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு நண்பா. ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சது தான் மிஸ் ஆயிடுச்சு. எட்டு மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செட்டு நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்ததும். சரி ஓகே, அடுத்து பாருங்கள் பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறு. ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் மூ ரெண்டு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு ஏழு மூணு ஏழு ஒம்பது மூணு ஒம்பது எட்டு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ரெண்டு எட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. என்னோட கெஸிங்கை கெஸிங்காக மட்டும் எடுங்க, கன்ஃபார்ம் நம்பராக எடுக்காதீங்க. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு ஏழு ரெண்டு மூணு ஆறு ரெண்டு எட்டு ஏழு ரெண்டு எட்டு ஆறு ஒம்பது எட்டு ஆறு ஒம்பது மூணு ஏழு. இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஏழு ரெண்டு எட்டு ஆறு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணினால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு மூணு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக எந்த நம்பர் தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு இந்த சிங்கிள் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு கிடச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு கொஞ்சம் அந்த ரெண்டு நம்பர் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேயும் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சிங்கிள் போர்டில் அது கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோணால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நான் வந்து வாய்ஸில் சொல்கிறேன், சிங்கிள் நம்பர் நிறையா பேர் கேட்குறதுக்காக மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா என்னை நம்பி ட்ரை பண்ணிவிட்டு நிறைய பேர் லாஸ் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்து கெஸ்ஸிங்காகவே நான் சொல்கிறேன். கன்ஃபார்ம் நம்பராக நான் சொல்லலை, இது வந்து ஒரு கெஸ்ஸிங்காக தான் நான் சொல்கிறேன். இந்த ஏழாம் நம்பருன்றது சிங்கிள் போர்டில் எனக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அதே மாதிரி இந்த மூணு எட்டுலேயும் உங்களுக்கு ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஒன்று ரெண்டு ஒன்று எட்டு ஒன்று ஜீரோ ரெண்டு எட்டு ரெண்டு ஜீரோ நாலு ரெண்டு. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ஜீரோ ஒன்று ஆறு எட்டு ஒன்று ஆறு ஜீரோ நாலு ரெண்டு எட்டு நாலு ஆறு ஜீரோ. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. என்னோட கெஸிங்கை கெஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பராக பார்க்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ எட்டு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு இந்த எட்டு ஜீரோவில் எந்த நம்பர் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி தோணுதோ அந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு இந்த ஆறு மணிக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்பா. இந்த எட்டு ஜீரோலேருந்தும் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சிங்கிள் நம்பர் கேட்குறவங்களுக்கு அதை நான் சொல்கிறேன், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் அந்த நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி தோணுச்சுனால், நம்பிக்கை வந்ததுனால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் ஒம்பது அஞ்சு ஒம்பது ஏழு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஏழு ஏழு ரெண்டு அஞ்சு மூணு. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது அஞ்சு அஞ்சு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏழு ரெண்டு ஜீரோ ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ரெண்டு ஜீரோ அஞ்சு மூணு ஒம்பது ஏழு ரெண்டு ஒம்பது அஞ்சு மூணு. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸில் ஜீரோ ஏழு ரெண்டு ஜீரோ அஞ்சு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு மூணு ஏழு மூணுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனான்னு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் உங்கள் கணக்கில் எது ஸ்ட்ராங்னு தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்களுக்குன்னு ஒரு கெஸ்ஸிங் இருக்கும், உங்களுக்கும் ஒரு மைண்ட் செட்டில் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து நான் வந்து கெஸ்ஸிங் மட்டும்தான் கொடுக்குறேன், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. என்னோடய கெஸ்ஸிங்கை கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. இதில் எட்டு மணிக்கு எனக்கு சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நண்பா. உங்கள் கணக்குலையும் அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கெஸ்ஸிங்கை கெஸ்ஸிங்காக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, லிமிட்டாக ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணு சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு மூணு எட்டு எட்டு ஜீரோ ஜீரோ ஏழு ஏழு அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் ஒரு ஷோவில் டபுள்ஸில் வர்ற மாதிரி தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு ட்ரிக் வீடியோ போட்டிருந்தோம். அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அந்த ட்ரிக் வீடியோ பார்த்தவங்க அது நேற்று ஃபுல்லாக வரல. நேற்று நம்ம அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முந்தா நாள் அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது இதுக்கு முந்தா நாள் பார்த்தீங்கன்னா நே அப்லோட் பண்ணி இந்த வீடியோவில் இந்த ட்ரிக்கை காமிச்சிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா நாளுமே பாஸ் ஆயிருந்தது. நான் இந்த இந்த ட்ரிக்கு காமிச்சதுக்கப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா எதுவுமே பாஸ் ஆகலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது திரும்பவும் கனெக்ட் ஆகிருக்கு. திரும்பவும் காட்டுறேன் பாருங்கள். திரும்ப புதுசாக பார்க்குறவங்களுக்காக காட்டுறேன். இது என்னென்னா நம்ம ஒரு மணியோட ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டில் ஃபஸ்ட் நம்பர் இருக்குல்ல, இந்த மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு பவர் நம்பர் ரெண்டு நம்பரையும் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு நம்பருக்கும் வச்சு அடுத்த ந ஆறு மணி கெஸ்ஸிங்கில் நம்ம கெஸ்ஸிங் எடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா மூணு எட்டு மூணு எட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் எட்டாம் நம்பர் உள்ளே வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏழு இந்த இந்த ரெண்டுக்கு பவர் ஏழு ரெண்டுக்கு பவர் ஏழை வந்து அடுத்த ஷோவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. இந்த எட்டு மணிலேருந்து ஒரு மணிக்கு வர்றதில்ல, இந்த ஒரு மணிலேருந்து ஆறு மணிக்கும் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்கும் இப்படி தான் வந்தது. இது வந்து கனெக்ட் ஆகியிருந்தது. இது பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் இதுக்கு முன்னாடி நீங்கள் நான் வந்து இது வந்து ஒரு ஆறாம் தேதியிலேருந்து எழுதி காமிச்சிருந்தேன் ஒன்பதாம் தேதி வரைக்கும். பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா வரல, பத்தாம் தேதி வரல. இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி. இது நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ஆறாம் தேதிக்கு முன்னாடி உள்ள ரிசல்ட்லேயும் இதை செக் பண்ணி பார்க்கலாம் இந்த கெஸ்ஸிங்கை. அதாவது இந்த ரிசல்ட்டில் மூணாவது ஃபஸ்ட்டு நம்பர் நம்மளுக்கு இந்த மூணு நம்பர் தானே கணக்கு. இந்த ஃபஸ்ட் நம்பருக்கும் மூணாம் நம்பருக்கு பவர் நம்பர் எட்டு. இந்த ரெண்டு நம்பரையும் எடுத்து அடுத்த ஷோவுக்கு நீங்கள் கெஸ்ஸிங்காக வச்சுக்கலாம். இந்த ரெண்டாம் நம்பருக்கு பவர் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு, இதை எடுத்து அடுத்த ஷோவுக்கு வச்சுக்கலாம். இந்த கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் கனெக்டாக இருந்தது. இன்றைக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் நம்மளுக்கு ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு, நாலுக்கு பவர் ஒம்பது. இந்த ரெண்டு நம்பரையும் கொண்டு வந்து இங்கே பார்த்தோம்னா நாலுக்கு பவர் ஒம்பது பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த ஷோவுக்கு எட்டு, எட்டுக்கு பவர் மூணு. இந்த எட்டுக்கு பவர் மூணில் நம்மளுக்கு எட்டாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இது வந்து இன்றைக்கி கனெக்ட் ஆகிருக்கு. நேற்று நம்மளுக்கு ஃபெயில் ஆயிருந்தது. திரும்பவும் நாளைக்கும் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இப்போ நான் கொடுத்துருக்க கெஸ்ஸிங் ஆல்போர்ட் நம்பர் இந்த நம்பரில் எதுவும் அடுத்து நீங்கள் வந்து இது வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் அந்த கெஸ்ஸிங் நீங்கள் வந்து கணிக்க முடியும். அதுக்காக தான் அந்த கெஸ்ஸிங் நான் வந்து காட்டினது. அது வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு, அதாவது நான் இப்போ நான் வந்து என்னோடய வீடியோவில் நான் வந்து ஒரு ஆல் போர்டு கொடுத்துருக்கேன், இல்லை நீங்கள் ஒரு மைண்ட் செட்டில் ஒரு ஆல் போர்டு வச்சுருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுத்த ஷோவில் நீங்கள் இந்த ரெண்டு நம்பர் கணக்கு பண்ணுறீங்கல்ல, அதில் எது இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் இது காட்டினது. இன்னொரு ரெண்டு நாள் கனெக்ட் இதில் நம்மளுக்கு கனெக்ட் ஆனது இருக்குது. அது நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் கனெக்ட் ஆகி நல்ல ஒரு வெற்றி கொடுத்தது அப்படின்னா அந்த ட்ரிக்கையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ரெண்டு மூணு நாள் போகட்டும், அது நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகட்டும் நான் காட்டுறேன். இது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் தான். என்னென்னா ஒரு நாள் மட்டும் நம்மளுக்கு கனெக்ட் ஆகாமல் இருக்குது, அது பேட்டர்ன் மாற்றிருக்கலாம். ஒரு நாள் ஃபெயில் ஆகிருக்கு, அதாவது பத்தாம் தேதி ஃபெயில் ஆகிருக்கு, இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு. நாளைக்கு தொடர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு மணி ரிசல்ட்டில் வெயிட் பண்ணி பாருங்கள். வந்தது அப்படின்னா ஆறு மணிக்கு வந்தது அப்படின்னா அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு அந்த நம்பரை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சு கணக்கு பண்ணி பாருங்கள். சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.